அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனுமது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி இந்து நாடார்.
இல்லை, இந்த பேனா.
பெயர் ஜனனி. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஎஸ்சி பிஎட்.
ஆ, அதுதான் வீடு பார்த்துட்டு.
ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். நிறம் சிகப்பு. உயரம் ஐந்து புள்ளி ஐந்து, எடை ஐம்பது. தந்தை சொந்த தொழில், தாயார் குடும்பத் தலைவி, உடன் பிறந்தவர் தங்கை ஒருவர். சொந்த வீடு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் நாமக்கல் மாவட்டம். எதிர்பார்ப்பு இந்து நாடார் மட்டும். டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் தேவை. சேலம், ஈரோடு, நாமக்கல் மாவட்ட பகுதியில் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் குரு திருமண தகவல் மையம்.
நான் அது அந்த நம்பருக்கு அனுப்பி.